பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப NIA raid மூலியமா நான் வந்து பாஜக பி டீம்ல தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ இது மூலியமா திமுகவோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து பொய்யா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அறிக்கையை பத்தி தானே கேட்டீங்க. நாங்க வந்து யாரையுமே விமர்சனம் செய்யல. ஆனா ஒரு ரைடு தான் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணோம்னா ரைடுனால எதுவும் வந்து மாறி போகக்கூடிய நிலை இல்லை.
பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் யாரையும் பாஜக பி டீம்னு தப்பாக பேசவில்லை. இந்த NIA ரெய்டினால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இருந்துவிடாது என்பது போன்று திமுக எம்பி கனிமொழி பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இல்ல NIA சோதனை சமீபத்தில் நடைபெற்றது. அதில் நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட மக்கள் பாதையில் ஜனநாயக வழியில் மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் பேரியக்கம் தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்து அவர்களிடம் சின்னம் ஒதுக்க கோரி போராடி வருகின்றன. மக்களிடம் நின்று தேர்தலை எதிர்கொண்டு வருகின்றன. இரண்டாவது கட்சி கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் உள்ளிட்ட அனைத்துமே அரசு மற்றும் காவல்துறை ஒப்புதல் பெற்றுதான் நடக்கிறது. சட்டத்திற்கு எதிராகவோ சட்ட ஒழுங்கு சீர்கேடு வகையில் செயல்படுவது இல்லை. இது உளவுத்துறை, காவல்துறை, அதற்கு மேல் ரா அமைப்பு இருக்கிறது. இதெல்லாம் வைத்து கண்காணித்துவிட்டு இப்போது திடீரென்று NIA அதிகாரிகள் மூலம் வீடு வீடாக சென்று கண்காணிப்பதாக கூறுவது தேர்தல் நேரத்தில் அச்சுறுத்த பார்ப்பதாக போன்றதுதான். LTTE அமைப்புக்கு பணம் அனுப்புவதாக அவர்கள் குற்றச்சாட்டுகிறார்கள். வெகு நாட்கள் அனைவரும் LTTE அமைப்பிடம் இருந்து எனக்கு பணம் வருவதாக கூறினார்கள். ஆனால் இப்போது இவ்வாறு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று கேட்கிறார்கள். இதை கேட்டால் வேடிக்கையாக தான் இருக்கிறது. நியாயமாக அழைப்பவனை கொடுத்து என்னிடம்தான் விசாரணைக்கு நடத்தியிருக்க வேண்டும். எனக்கு தெரியாமல் என்னுடைய கட்சியில் என்ன நடக்கும், கட்சியின் வழி நடத்தி சொல்வதை கட்சிக்கு முழு பொறுப்பும் நான் தான் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் பேட்டியில் கூறியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.